அஷ்டாங்க யோகம் அப்படின்னா சகல விதமான யோகங்களும் அதுல அடங்கும்ல.
ம். ஆமா சாமி.
அது ஹதயோகமா இருக்கட்டும், பிராணாயாமமா இருக்கட்டும், இல்ல வாசியா இருக்கட்டும், வெறும் ஆசனாசா இருக்கட்டும், அதுலயே வந்துருது இல்ல நியமம் நியமம் ஆசனம்னு.
ம் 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 ம். ஓகே ஓகே ஆமா சாமி. ஓகே.
சகல விதமான பிராணாயாமம் அதுல ஹதயோகமும் வந்துடும், ஆசனாசும் வந்துடும் அதுக்கு முன்னாடியே.
சரி.
இப்ப எல்லாமே வந்துடும்ல.
சரிங்க சாமி. ம்.
ஆனா அஷ்டாங்க யோகத்துல முடிவு நிலை என்ன சொல்லப்படுது?
சமாதி சாமி.
ஏன் மரணம்னு சொல்லல? தேகம் மரணிக்க கூடியது தானே.
மரணிக்க கூடியதுதான் யோக. அப்போ சராசரி மனிதனுக்கும் அப்புறம் இதுக்கும் வித்தியாசம்
ஆன்மா பத்தி மட்டுமே சொல்லுதா? இல்ல, ஆன்மா பத்தி மட்டுமே பேசுறது இல்லையே அது.
இல்லையே இல்லையே சாமி.
அது தேகத்தோட சம்பந்தப்பட்டிருக்க ஜீவனை பத்தி பேசுது, அதாவது உயிரை பத்தி பேசுது.
சரீரம் ஆசனா அது இதெல்லாம். ம் ம் ம். சரிங்க சாமி.
பிராணாயாமங்கிறது மூச்சு ஓட்டம் தானே,
ஆமா சாமி.
ஆசனங்கிறது மூச்சை சரி பண்றது தானே, ஆன்மாவை சரி பண்றது இல்லை இல்ல.
சரிங்க சாமி. இல்ல,
இப்ப மொத்தமா யோகம்ங்கிறது என்னது?
உயிர் ரெண்டுத்தையும் கலந்த மாதிரி சரி பண்ண.
ஆமா, இது ரெண்டையும் சரி பண்ணி அதன் மூலமா ஆன்மாவை துலங்க வைக்கிறது.
ஆ ஆ ஓகே. ம்
புலன்களுடைய இயல்பு என்ன? எது அதை பா அதிகம் பார்க்குதோ,
ம்
வெளியில பார்த்துச்சுன்னா வெளியில இருக்கிற அறிவை வளர்த்துக்கும்.
ம்
உள்ளுக்குள்ள போச்சு கர்மேந்திரியம் அடங்கி ஞான இந்திரியங்கள் வழியா உள்ளுக்குள்ள பார்க்க ஆரம்பிக்க உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு அது தெரிஞ்சுக்கும்.
ம் ம் ம்
கொஞ்சம் கொஞ்சமா அதை தெரிஞ்சுக்கும்.
ம் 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 ம்
உயிர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கும். மூச்சு ஓடுது, அது இடகலையில ஓடுது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா யோக அறிவு வச்சு வளர்த்துக்கிட்டு குண்டலினி பத்தி தெரிஞ்சுக்கும், அது சக்கரங்களை பத்தி தெரிஞ்சுக்கும், அப்புறம் துரியம் அதீதம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கும்.
ம் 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 ம்
இதெல்லாம் எதை பத்தி? உயிரோட தொடர்புடையது. ஆன்மாவுக்கு ஓட்டம் ஒடுக்கம் கிடையாது இல்ல.
ம். ஆமா சாமி.
ஆன்மா சூரியன் மாதிரி அங்கிருந்து எல்லாத்தையும் ஆட்டி படைக்கும். அது எதனுடைய சம்பந்தப்படாதானா.
சரி.
சகசிரால அது நின்னுக்கும் ஆன்மா.
ம்
உயிரை ஆட்டி படைச்சு அதன் மூலமா உடம்ப நடத்திக்கும்.
ம் ம்
ஒரு சுவிட்ச் போர்டு இருக்கு,
ம்
அந்த சுவிட்சை ஆன் பண்ணா ஃபேன் ஓடும்.
ம்.
ஆன் பண்றவன் எந்த வேலையும் செய்யறது இல்லை இல்ல. கரண்ட் தானே அங்க அந்த ஸ்தூலத்தை இயக்குது.
ஆமா சாமி. இயக்குது. ஆ
ஸ்தூலங்கிறது ஃபேன். இங்க இங்க அந்த சூக்குமம் கரண்ட்டை பார்க்க முடியாது, சூக்குமம் உயிர்.
ஓகே சாமி. ம் ம்.
இங்க சுவிட்சை ஒருத்தன் ஆன் பண்றேன் ஆஃப் பண்றேன் இருக்கான்ல, அது ஆன்மா.
சரிங்க சாமி. ம்
இப்படி ஆன்மா
ம்
உயிரை தொட்டும் தொடாமலும் இருக்கும். கரண்ட் அது நேரடியா தொடர்றதும் கிடையாது.
ம் ம்
ஆனா சம்பந்தம் இருக்கு, ஆனா இல்ல.
ம்
இது உயிரை இயக்கி அது மூலமா உடம்ப கட்டுப்படுத்திக்குது.
ம்.
சூக்குமத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுட்டு இருந்துட்டு அதன் மூலமா ஸ்தூலமான தேகத்தை ஆட்டி படைச்சுக்குது.
ம். ம். சரி.
சரி, இப்போ ஸ்தூலமான அந்த ஃபேன் சுத்தர நின்னுச்சு அப்படின்னா சூக்குமமான உயிருக்கு வேலை கிடையாது, ஒடுக்கத்துக்கு வந்துடும்.
ம். ம். ம்.
எங்க இருந்து அதை ஆரம்பிச்சதோ அந்த இடத்துல நிற்கும், ஓட்டத்துக்கு வராது. இல்ல யார் எங்க நிக்கும், யார் தூண்டி விட்டாங்களோ அவங்ககிட்ட தானே கடைசியில போய் நிக்கும்.
சரிங்க சாமி. ம். ஆ.
அந்த சுவிட்சுக்குள்ள தானே வந்து நிக்கும், எப்ப போலான்னு.
ஆமா. அப்ப திருப்பி ஆஃப் பண்ண உடனே அங்க வந்து நின்றோம். ஓகே, சர்க்கியூட். ஆ.
அப்ப அதே மாதிரி ஆன்மா கிட்ட வந்து இந்த உயிர் ஒடுங்கி நின்னுடும்.
ம்.
ஆன்மா எங்க உற்பத்தியாகி எங்க நிக்குதோ அந்த இடத்துல வந்து ஒடுங்கி நின்னுடும்.
ம். சரி.
இந்த சுவிட்ச் போர்டுல தானே ஒடுங்கி நிக்குது. இப்போ
சரிங்க சாமி.
சுவிட்ச் போர்டுங்கிறது ஆன்மா இருக்கிற இடம் சகசரா.
ஆ, புரியுது சாமி, புரியுது புரியுது.
அப்ப சகசரால வந்து உயிர் ஒடுங்கிறதுனால துரிய அதீதன் பேரு.
ஆ ஆ ஓகே. ஆ. சரி. ஆ.
உயிர் வந்து அங்க ஒடுங்கிருச்சு, வெளியெல்லாம் போகலையே,
ஓகே. ஆ, வெளியே போல. ஓகே ஓகே. ஆ, புரியுது சாமி. ஆ, சமாதிக்கு.
போகாது.
ஆ, ஓகே ஓகே. ஆ.
ஆமா, அதனால அது சமாதின்ட்டாங்க.
ம்.
உயிர் அழிஞ்சாதான் இறப்பு.
ம். ம்.
உயிர் வந்து ஒடுக்கமாய் உள்ளே நின்னுக்குது, உடம்பு சிதையலாம்.
ம். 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 ம்.
சரி, சமாதிக்குள்ள இருந்தாலும் இருநூறு வருஷம் கழிச்சு, நானூறு வருஷம் கழிச்சு, இல்ல நூற்றாண்டே கழிச்சு, பல யுகங்களே கழிச்சு அந்த உடம்பு அழியத்தானே வேணும்.
கண்டிப்பா. ம்.
அப்ப அது மரணம் தானே?
ஆமா சாமி.
இல்ல,
ஆ.
அது மரணம் கிடையாது.
ம்.
ஆன்மாவானது உயிரோட சம்பந்தப்பட்டு வெளியில போகும்போது மரணம்.
ம். சரி. ஆ. ஓகே. ஆ.
உயிர் சம்பந்தம் இல்லாம அது தனியா போயிடும். சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோம், பிளக்ல ஆன் பண்ணிட்டு கனெக்ட் ஆன் பண்ணும்போது கனெக்ஷன்ல இருப்போம் நம்ம அந்த சுவிட்சோட, அந்த கரண்டோட, அந்த ஃபேனோட, எல்லாத்தோட நம்ம தொடர்பு இருப்போம் ஆன் பண்ணும்போது அந்த நொடி மட்டும்.
ம். ம். ஓகே. ம். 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 புரியுது சாமி.
அப்புறம் கை எடுத்துக்கிறோம்.
ஆ.
இது மாதிரி ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு தொடர்பு இல்லை.
ஆ.
இந்த மாதிரி ஆஃப் பண்றது வந்து ஒடுக்கம்.
ஆமா. ஆ. ஓ.
அதுக்கப்புறம் உயிர் உள்ளுக்குள்ளேயே தான் இருக்கும், உடம்பு அங்கேயே தான் இருக்கும்.
ம்.
இந்த உடம்பு சிதையும் போது உயிரும் தனியா சேஞ்சு போகும், ஆனா ஆன்மா தனியா போயிடும் அதுக்கு முன்னே.
ம்.
இப்ப ஆன்மாக்கு பிறப்பு கிடையாது, அங்க இறப்பும் கிடையாது. ஆன்மா இறக்கவே இல்லையா, அங்க உயிரோட சேர்ந்து அது அழிஞ்சு வெளியே போகும்.
ம்.
செத்து போயிட்டான் ஒருத்தன், கடைசியா ஆணு வாய் திறக்கும், ஆன்மா வெளியே போயிடும் உயிரோட சேர்ந்து.
ம். ம். சரி.
அது மேல போயிடும், காத்தோட கலந்து போகும்.
ம். ம்.
இது எப்படி சொல்லணும்னா பஞ்சபூதத்துல கலந்து போயிடும்.
ம். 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 ம்.
பஞ்சபூதத்துல காத்தோட கலந்து வெளியே போகும்.
ம். ஓகே சாமி.
வெளியில போய் எங்க போகும்? மேல பூதத்துல அஞ்சு பூதத்துல இங்கேதான் நிக்கணும்.
ம். நான் எங்கேயாவது நிக்கணும் ஸ்டேஜ்ல.
ஆவி ரூபத்துல மேகத்துல நிக்கும்.
ஆ. ம்.
மழை பெய்யும் போது திரும்ப வந்துடும், பிறப்பெடுத்து வரும்.
ம். ம்.
அதனுடைய கர்மாக்கு ஏற்ற மாதிரி, விழுகிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி புல்லா கூடாவோ இல்ல பாக்கியம் இருந்தா மனுஷனாவோ வந்துடும்.
ம். ம். ம்.
இந்த காத்து மேல போய் நிக்குது.
ம். ம்.
இது பனிக்காலத்துல வந்துச்சுன்னா, கீழே வந்துச்சுன்னா உஷ்ணமான காத்துன்னா உச்சிக்கு போயிடும், ஏழாவது அடுக்கு போயிடும்.
ஓகே சாமி. ம்.
ஏழு அடுக்கு இருக்கு காத்து மண்டலத்திலேயே.
ம். ம். ம்.
அந்த ஏழாவது அடுக்குல இருக்கிற காத்து கீழே இறங்கி வரணும்னா இங்க நல்ல பனிக்காலம் இருக்கணும்.
ம்.
அப்ப இந்த காத்தோட உஷ்ணமான காத்தோட யோகியானவன் உஷ்ணமான காத்து உடம்புல இருக்கும். அவன் ஜீவன் பிரிஞ்சதுன்னா ஆன்மா அதோட கலந்து செத்தே போனாலும் அதோட கலந்து எவ்வளவு தூரம் உயரமா போக முடியுமோ போயிடும், கீழே இருக்காது.
சரி. ஆ. ம். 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 சரி. ம்.
மழையில அது வராது.
ம்.
பனிகாலம் வரும்போதுதான் அந்த உஷ்ணமான காத்து கொஞ்சமாவது தணிஞ்சு கீழே வரும்.
குளிர்ச்சி ஆ குளிர்ச்சி ஆகி கொஞ்சமாவது அடுத்த ஸ்டேஜுக்கு வரணும். ஓகே.
இது ஓசோன்னு கூட சொல்லிக்கலாம் டெக்னிக்கலா.
ஆ. ஓகே. ஆ.
இது எப்போ நாலு மணிக்கு வரும்? சூரிய உதயமாகுது, அந்த கதிர் வர ஆரம்பிச்சவே நாலரைக்கெல்லாம் மேல போக ஆரம்பிச்சிடும்.
ம்.
இப்ப இந்த நாலரை மணிக்குள்ள வர்றதை யார் உள்ள எடுத்துக்குவாங்க? அந்த டைம்ல எந்திரிச்சு பிராக்டிஸ் பண்றவங்க தான் எடுத்துக்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா சாமி.
இல்லைன்னா அந்த குளத்துல இருக்கணும்.
ம்.
ஆன்மீகங்கிற பயிற்சியில் இருக்கிறவங்க வந்து அந்த நாலரை மணிக்கு மார்கழி மாசத்துல எந்திரிப்பான், வேற எந்திரிக்க மாட்டான்.
ம்.
அப்ப அதுக்குண்டான குடும்பத்துல அது போய் விழுந்துரும். தக்க குடும்பத்துல தக்க தாய்மார்களோட தந்தையும் தாயும் இருக்கிற நல்ல சூழ்நிலையில அது போய் விழுகும்.
ம். ம்.
இது கர்மாவும் சொல்லிக்கலாம்.
ஓகே.
கர்மாவும் இதுல சேர்ந்து வேலை செய்யும்.
ம். ம்.
இறைவன் அமைச்சு வச்ச ஏற்கனவே அமைச்சு வச்ச இந்த நிர்ணயிக்கப்பட்ட கட்டமைப்பு இதோடு சேர்ந்து அந்த ஆன்மாவை திரும்ப கொண்டு வரும்.
ம். ம். ம்.
சரி, இப்ப இதெல்லாம் உயிரோட கலந்து ஆன்மா போனா இதுக்குள்ளே கிடக்கும், பஞ்சபூதத்துக்குள்ளே கிடக்கும்.
ம்.
இது விளங்குதா?
ம்.
உயிர் கலந்து உயிர் கலக்காம தனியா போயிடுச்சுன்னா அதுக்கு எல்லை கிடையாது.
ஓகே சாமி.
பூதங்கள் இங்கே தான் கிடக்கும். ஏன்னா பூதங்களோட சேரல, பூதங்கள்ல இருந்து பிரிஞ்சிடும்.
ம்.
அது சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுச்சு, அங்கிருந்து சம்பந்தமே இல்லை.
ம். ம்.
அதுக்குள்ள உயிர் அதுக்குள்ளேயே தான் இருக்கு. உயிர் அதை எடுத்துட்டே போல, அதாவது திருவருள் எடுத்துட்டே போல.
ம்.
திருவருளை கை வச்சு நம்ம எடுத்துட்டு போனோம்னா திருவருள் இந்த இதுக்கு உட்பட்டது, பூமிக்கு உட்பட்டது பூதம்.
ம். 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 ம்.
நம்ம ஒரு டன் காத்த வெளியே எடுத்துட்டு போனோம்னா பூமியில என்ன ஆகுறது?
சரிங்க சாமி.
நல்ல ஒரு பத்தாயிரம் டன் நீரை வெளியே எடுத்துட்டு போயிடுறோம்.
ம். ஒண்ணுமே இருக்காதுங்க. ம்.
ஆமா, எத்தனை இடம் பாலைவனம் ஆகுறது?
ம். கண்டிப்பா. ம்.
இது மாதிரி ஒரு அணுவை எடுத்துட்டு போனாலும் அது தொந்தரவு தான்.
ம்.
இப்ப எதையும் எடுத்துட்டு போகாத ஆன்மா, எடுத்துட்டு போற ஆன்மா மறுபிறப்புக்கு உட்படும்.
ம். ம்.
ஆன்மா எதையும் எடுத்துட்டு போகாம சுத்தமா கருவிகளை கைவிட்ட நிலை துரியாதீதம்னாங்க.
ம்.
கருவிகளை கைவிட்ட நிலைன்னா கருவினே இந்த அஞ்சு பூதங்களுக்கு பேர் தான் கருவி.
ம். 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 ம்.
அதான் சொல்லியிருக்குல்ல, காது வந்து ஆகாயமா, கைகள் வந்து காற்றான், கால்கள் மண்ணு,
ம். சரிங்க சாமி. ம். ம். ம்.
இனவிருத்தி உறுப்புகள் நீர், நெஞ்சில் அநாகதம் வாயு.
ம்.
இப்படி ஒவ்வொரு இந்திரியங்களுக்கும் ஒவ்வொரு பூதம் சொல்லப்பட்டிருக்கு.
ம். சரிங்க சாமி.
இப்ப கர்மேந்திரியம் சரி ஞானேந்திரியம் சரி பஞ்சபூதங்களுக்கு உட்பட்டதுதான் பூதங்களானது.
ம்.
இதுல ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு போனாலும் இதுக்குள்ளேயே இருக்கும், அது மறுபடியும் திரும்ப வரும்.
ம்.
அப்ப பூதங்கள் பொறிகள் எல்லாத்தையும் கைவிட்ட நிலை, சுத்தமா கருவிகளை கைவிட்டு விடுபட்ட நிலை துரியாதீதம்.
ம். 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 ம்.
இதுக்கு இறப்புங்கிற அந்த வரையறைக்குள்ள அந்த டெபினேஷனுக்குள்ள இது வராது.
ம்.
அதனால இறப்புங்கிற அந்த வார்த்தையை அங்க அஷ்டாங்க யோகத்துல பயன்படுத்தப்படவே இல்லை.
ஓ.
ம்.
ஆனா அஷ்டாங்க யோகத்துல
ம்.
நோயெல்லாம் வரும். ஸ்தூல தேக நோய் பத்தி சொல்லியிருக்கோம், இதை சாப்பிட்டு சரி பண்ணிக்க.
ஓகே. ம். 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 ம்.
சூக்கும நோய் பத்தி சொல்லியிருக்கோம், உனக்கு ஹாலுசினேஷன் வரும், அதை சரி பண்ணிக்க.
ம். ம்.
ஆனா மரணத்தை பத்தி மட்டும் பேசாது,
ம்.
மறுபிறப்பை பத்தி பேசும்.
ம்.
அதனால மரணங்கிறது முடிவு நிலையா சொல்லப்படல, அது வேற வார்த்தைகள். அந்த துரியாதீதங்கிற சமாதிங்கிற வார்த்தை ஏன் அந்த இடத்துல வைக்கப்பட்டது?
ம்.
மரணம் விடுதலைங்கிற வார்த்தை கூட பயன்படுத்தப்படலைன்னா இது இதை கைவிட்டுட்டு போயிடும், விடுபட்டு போயிடும்.
ம். ம். ம்.
பூதங்கள்ல இருந்து இந்த உயிருங்கிறதுல இருந்து விடுபட்டு போயிடும்.
ஓ! ஆன்மா.
ஆமா, விடுபட்டு போயிடும்.
ம். ம்.
அதனால ஞான மார்க்கத்துக்கு மரணங்கிற பொருள் வேற, இதே பொருள் தான்.
ம். ஓகே.
ஆனா இதே பொருள் தான், எதையும் இது எடுத்துட்டு போகாது.
ம். சரி.
ஆனா இப்போதைக்கு ஞான மார்க்கத்துல என்ன விளக்கமா இருக்கு, அவன் செத்தாலும் முக்தி தான்.
சரி. ஆ, ஆ, ஆ. ஓகே.
அத ஒருத்தர் கைவல்ய முக்திம்பாங்க.
ஆ, ஆ.
வாழ்ந்து கடைசியில முதுமை அடைஞ்சு அப்புறம் வயோதிகமாகி எல்லாரும் சமாஜ பார்த்தா வந்து உலகத்தார் மாதிரியே வாழ்ந்து கடைசியில செத்துருவாங்க. ஆனா அவங்க ஞானி, அவங்க முக்தி ஆயிட்டாங்க, உண்மைதான்.
ஓகே சாமி. ம்.
ஆனா அதுக்குண்டான விளக்கம் இதுதான், எதையும் அதை எடுத்துட்டு போகாது.
ம். ஓகே, ஓகே.
அப்ப ஞானியுடைய பக்கம் வயசாகி ஒருத்தன் செத்து போறதுக்கும் வித்தியாசம் இல்லையாப்பா?
ஓகே. வித்தியாசம் இருக்கு. ம்.
எதையும் அதை எடுத்துட்டு போகாது.
ம்.
அவன் முன்னமே யோகத்துல ஆன்மாவை எல்லாத்தையும் பிரிச்சு பழகிட்டான்.
ம். சரி, சரி.
எப்போ அதுல இருந்து விடுபடணுங்கிறது அவனுக்கு தெரியும். எதையும் கலந்து எடுத்துட்டு போக மாட்டான்.
ம். ம்.
இது கண் வழியா போகுமா இல்ல மூக்கு வழியா போகுமா உச்சி வழியா போகுமா எல்லாம் போட்டு குழப்பிக்க வேண்டியது இல்லை.
ம்.
மொத்தத்துல கருவிகளை கைவிட்டுட்டு அது போயிடும்.
போய் போயிடும்.
ஆனா இந்த ஞான மார்க்கத்துல வரக்கூடிய விடுதலைங்கிற வார்த்தைக்கும் அஷ்டாங்க யோகத்துல சமாதிங்கிற சொல்ற வார்த்தைக்கும் ஒண்ணுதான்.
ம். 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 ம்.
அது கைவல்ய சமாதின்னு அவங்க சொன்னாலும் சரி, நிர்வாண சமாதின்னு சொன்னாலும் சரி, ஒடுக்கம்னு சொன்னாலும் சரி, இல்ல சிவபதம்னு சொன்னாலும் சரி, மொத்தத்துல அது எல்லாம் ஒண்ணுதான்.
ம். ம். சரி.
அதனால இந்த மரணம்ங்கிற பதம் அங்க ஒடுக்கங்கிற வார்த்தையை கையாளப்பட்டது.
ஓகே. ம்.
அதுதான் இது ரெண்டுக்கும் வித்தியாசம்.
ஓ!